இப்ப காலச்சக்கரம் அப்படின்றது வந்து இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு மூவிஸ்ல வந்து காட்டுவாங்க, இந்த காலச்சக்கரம் இங்க இருந்தா இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாங்க இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஜாதகம் பார்க்கிறவரா, ஒரு ஜோதிடரா, ஒரு காலச்சக்கரம் அப்படின்னா என்ன சார்? நீங்க சொல்லுங்க.
காலச்சக்கரம்ன்றது இப்போ ஒரு பேசிக்கலாக ஒரு ஜாதகம் இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஜோதிடம்ன்றதுக்கு முதல்ல அர்த்தம் தெரியுங்களா? ஜோதிடம்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஜோதிடம்னா என்ன? ஜோதிடம்ன்ற வார்த்தை எதை குறிக்கிறதுன்னா, ஜோதின்றது சூரியன்.
ம்.
ஒரு கோச்சாரத்தில் சூரியன் இருக்கிற இடம் தான் நம்ம மாசமாக சொல்கிறோம்.
ம்.
ஓகேவா? அதாவது மேஷத்தில் சூரியன் இருந்ததுன்னா சித்திரை மாதம், ரிஷபத்தில் வந்துன்னா வைகாசி.
ம்.
ஸோ அப்போ அந்த சூரியன் இருக்கிற இடத்த வச்சு தான் 12 மாதங்களையும் முன்னோர்கள் நிர்ணயிச்சுக்காங்க.
ம்.
அதில் வந்து இந்த ஜோதிடத்தில் வந்து ஒரு பேசிக்கலான ஒரு ஜாதகம் இருக்குது. என்னென்னா ராசி கட்டம் இருக்கும், நவாம்சம் இருக்கும்.
ம்.
இந்த ராசி கட்டத்தை பார்த்து இவங்க உங்கள் லக்னத்தை வச்சு நீங்கள் என்ன படிக்கிறீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க, இப்போ உங்களோட டைம் எப்படி இருக்குன்னு சொல்கிறது பேசிக்கலான ஜாதகம்.
ம்.
காலச்சக்கரம்ன்றது அதை விட அட்வான்ஸ்ன்றது இது வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணுறது பெரிய விஷயம்.
ம்.
இதில் நான் ரிசர்ச்லேயே ஒரு 5-6 வருஷம் இதில் இருந்தேன். இருந்து இருந்து இதை கற்றுக்கிட்டு இந்த ஜாதகத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே சொல்லிடலாம், எல்லா விஷயங்களையும் சொல்லிடலாம்.
ம்.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ 12 கட்டங்கள் இருக்குன்னு வச்சுக்கலாம். 12 கட்டங்களில் லக்னத்தை வச்சு நம்ம வந்து சொல்கிறோம். லக்னம் வந்து உங்களோட உடல், உயிர், ரெண்டாவது வந்து முகம், பணம், மூன்றாவது வந்து சகோதரஸ்தானம், நான்காவது தாய் வீடுன்னு சொல்கிறோம், அஞ்சாவது குலதெய்வம் சொல்கிறோம். ஸோ இப்போ அந்த 12 கட்டங்களும் 12 விதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இதை வச்சு தான் ஜோதிடம் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணுறது.
ம். ம்.
இப்போ நம்ம காலச்சக்கரத்தில் என்ன பார்க்குறோம்னா, காலச்சக்கரத்தில் இப்போ உங்களுக்கு 12 ராசிகளையும் யோகம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், நான் சொல்றது புரியுதுங்களா? யோகம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அவயோகம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இதை வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணலாம். அடுத்தது இப்போ தசாபுத்தி போகுதுன்னா உங்களோட ஜாதகத்தில் இப்போ சனி தசை நடக்குதுன்னா கஷ்டமாக இருக்குது, குரு தசை வந்து யோகத்தை கொடுக்குது, புதன் தசை வந்து யோகத்தை கொடுக்குதுன்றது நம்ம வந்து சொல்லலாம்.
ம்.
ஆனால் இந்த காலச்சக்கரமில் இந்த புதன் தசை யோகத்தை கொடுத்தாலும் இது கரெக்டாக கொடுக்குமான்றது கணிக்கிறது தான் உள்ள. இப்போ நம்ம வந்து மேலோட்டமாக எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லையா?
புரியுது.
எக்ஸ்ரே மேலோட்டமாக, ஸ்கேன் வந்து நரம்புகள் முத கொண்டு தெரியும் என்னென்ன இருக்குது என்னென்னு.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்கேன் மாதிரி எடுக்கிறது தான் காலச்சக்கரம்.
ஓகே.
இதை ப்ரெடிக்ஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் தான் இந்த சாஃப்ட்வேரே இருக்குது. அதை வந்து நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணி தமிழில் கொண்டு வரோம்.
ஓகே. ம். ம். ம்.
உதாரணத்துக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒருத்தவங்களுக்கு காலச்சக்கரம் கணிச்சிருக்கேன், அவங்க எப்படி எப்படி நான் பார்த்து இது ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்கேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே. ம். ஓகே.
இப்போ உங்களுக்கு 12 நண்பர்களை ஒரு எதிரி நண்பர்களை தெரியும், எதிரிகளை உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா உங்க கூடவே இருப்பாங்க.
ஆமா.
எதிரின்றவன் நமக்கு உள்ளர நல்ல எண்ணமாக உங்கள்கிட்ட வந்து பேசுவான். உங்கள் பேர் என்ன? அபிநயா.
ஆமா.
அபிநயா உனக்கு இது நல்லாயிருக்கும், நீ இந்த விஷயம் செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு உனக்கு கெட்டாதில் ஏதாவது ஒன்றத்தில் மாட்டி விட்டு அவன் வந்து சந்தோஷப்படுவான்.
ம். ம்.